வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் வைமா அருள்தாசன் ஏற்பாட்டில் கேக் வெட்டி ஆயிரம் பேருக்கு அசைவ பிரியாணி வழங்கினர். திமுகவின் தலைவர் மற்றும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எர்ணாவூர் லெப்ட் கேட் பகுதியில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன் ஏற்பாட்டில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையேற்று கேக் வெட்டி ஆயிரம் பேருக்கு அசைவ பிரியாணி வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் எம் ஆனந்தன், திருவொற்றியூர் மத்திய பகுதி கழக செயலாளர் மற்றும் மணலி மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம், மாநில சட்டத்துறை இணைச் செயலாளர் முனைவர் ஜி சந்திரபோஸ் ஆகியோருடன் பகுதி கழக நிர்வாகிகள் U S Kuralarasan, A Indumathi, M Vajravel, வட்டக்கழக செயலாளர்கள் டி சேகர் எக்ஸ் எம்சி, மு மாணிக்க வேலன், மாவட்ட பிரதிநிதிகள் எம் சந்திரகுமார், ஆர் தினேஷ்குமார், நா ராம்குமார், ஆர் மோகனசுந்தரம், பொன் கோ விஜயன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் we Thiagarajan, மாவட்ட மீனவரணி நிர்வாகிகள் ஆர் நவகுமார், விளையாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் வைமா கண்ணதாசன், மீனவர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் தலவை எஸ் ரஞ்சித், டி சக்கரவர்த்தி, மாணவர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் லிவிங்ஸ்டன் ராஜ்குமார், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் சுரேஷ் சோபனா, கழக மூத்த முன்னோடிகள் வி கே ஏழுமலை, வை சின்னையன், மு கார்த்திக், K Balu, we Dhanraj, K Senthilkumar, U S Mani, R Velayutham மற்றும் மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், பாக முகவர்கள், திமுகவினர் திரளாக பங்கேற்று சிறப்பித்தனர்.